இதுதான் தொடர்வண்டி நிலையத்துடைய கரை. இந்த தொடர்வண்டி நிலைய கரையில் அமைந்துள்ள இந்த வடக்கு கரை, வடக்கு கலிங்கல், வடக்கு கலிங்கு, இதுதான் வடக்கு கலிங்கு. இந்த கரைகளில் நம்ம இந்த இந்த கரை, அதுக்கப்புறம் இந்த இந்த கரை, இதில் அந்த அது வரைக்கும் போட்டிருக்கிறோம் பனை கன்றுகள். இதில் இப்போ முளைத்திருக்கிற காட்சியை மட்டும் பார்ப்போம் கொஞ்சம். இந்த இதில் வடக்கு கரை கலிங்கு, இதுதான் கலிங்கு. இந்த கலிங்கோட வடக்கு கரையில் ஒரு பக்கத்தை மட்டும் பார்க்குறோம், நிறையா முளைச்சிருக்கு. இப்போ பாருங்கள், இதில் இப்போ இதில் கலிங்கு கன்று இது வந்து உடைக்காத அளவுக்கு நம்ம இங்கனக்குள்ள ஒரு கன்று போட்டிருக்கோம். இந்தா வந்தா பனைக்கன்று போட்டிருக்கோம். அது வந்து முளைச்சிருச்சு நல்லா, இந்த முளைச்சிருக்கா. அதுக்கப்புறம் இந்த மரத்துக்கு பக்கத்தில் அங்கே முளைச்சிருக்கு, அந்த முளைச்சிருக்கு. இதேமாதிரி வரிசையாக அந்த ஓரம் நிறையா முளைச்சிருக்குது. இப்போ நம்ம மேற்கு கரை, இதில் இந்த பக்கத்தில் வடக்கு கரையில் உள்ள மேற்கு கரை, மேற்கு பக்கத்தில் முளைச்சிருக்கிற அந்த பனங்கட்டின் பனை வந்து நிறைய பீலி விட்டுருக்காருங்க. பெருசாக, சின்னதாக இருக்கும்போது பீலின்னு சொல்லுவோம், பெருசாக வந்தோடனே அது ஓலைன்னு சொல்லுவோம். இதுதான் பனையில் ஒவ்வொரு இதையும் ஒவ்வொரு பேர் வைப்போம். இதுதான் தமிழருடைய தமிழ் மொழியுடைய ஆளுமை, ஒரு சிறப்புன்னு சொல்லுவோம் வச்சுக்கோங்களேன். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் இருக்கும் பாருங்க. இப்போ நம்ம இந்த கரைக்கு வந்துட்டோம். இது போட்டு ஓராண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு, ரெண்டு ஆண்டுகள் கூட சிலது ஆக போகுது. இந்த பாருங்க முளைச்சிருக்கு பாருங்க. இந்த ஒன்று நிறையா இருக்கு பாருங்க, முளைச்சிருக்கா பாருங்க. இது மாதிரி வரிசையாக முளைச்சிருக்கு. இந்த பாருங்க, இதுக்கு இடையில இருக்கு. இந்த இது வரிசையாக எல்லாமே என்றைக்குமே அது போட்டது வந்து அதோடைய பாருங்க பனைக்கன்று அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. தெரியுதா எவ்வளோ முளைச்சிருக்குன்னு பாருங்க. கரைகளை காக்கிறதுக்கு எப்படி போடணும்னா ஜிக்ஜாக்குன்னு சொல்லுவாங்களா, ஒன்று கீழே ஒன்று மேலே இப்படி, அதாவது கிராசிங்கில் போடுவாங்க. கிராசிங்னா குறுக்குன்னு எடுக்குமா, ஒன்று கீழே இருக்கணும் ஒன்று மேலே இருக்கணும், அது வந்து தள்ளி தள்ளி இருக்கணும். அப்போ தான் அது கரை பாதுகாப்புக்கு நல்லது. இப்போ பாருங்கள், இது இங்கனக்குள்ளே ஒன்று இருக்குது, இது கொஞ்சம் மேலே கிராசிங்கில், அதுக்கடுத்து அந்த ஒன்று இருக்குது, அப்படியே இருக்கு பாருங்க.
இங்கே ப எப்படி பனைக்கன்று நம்ம போட்டிருக்க கன்றுகள் வந்து எவ்வளோ வரைக்கும் முளைஞ்சு. இப்போ இது வந்து ஒன் ஒரு ஆண்டு ஒன் ஒன்றே ஆண்டு தான் இருக்கும். போனால் சென்ற ஆண்டுகள் போட்டது தான். அதுக்கு முந்தினையும் கொஞ்சம் போட்டோம். இப்போ பாருங்களேன், இது வந்து நம்ம கரைகளை அவ்வளோ பாதுகாப்புக்கு நல்லது. அதுக்கு தான் அதே மாதிரி நீர் வந்து நல்லா தேக்கி வைக்கிற தன்மையும் உண்டு. அதனால தான் நம்ம வந்து இந்தா பாருங்கள் எப்படி முளைச்சிருக்குன்னு. பனை என்றாலே என்ன நினைக்கிறாங்க, பனையை வச்சவன் பார்த்து செத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பனை வைத்தது வந்து நம்ம வந்து பார்த்து சாகிறது கிடையாது. நல்லா வளர்ந்துச்சுன்னா பதினஞ்சு பதிமூணு ஆண்டு பதினைந்து ஆண்டுகளில் அது வந்து வளர்ந் நமக்கு பலன் கொடுத்துடும். ஆனால் கம்மா கரைகள்லாம் தண்ணி ஊற்றுறது கிடையாது. ஆனால் தண்ணி பெய்யும் போது தண்ணி மழை பெய்யும் போது அது வந்து உருவாகும். அது குறைஞ்சது பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே உறுதியாக கொடுத்துரும். இப்போ எங்கள் வயலில் போட்டது வந்து மிகப்பெரிய அளவில் பெருசாக வந்துருச்சு. இப்போ பாருங்கள், பனை வந்து ஒரு நம்ம மனிதர்கள் மாதிரி தான். அதுக்கும் ஆணும் உண்டு பெண் உண்டு. பனையிலையும் ஆணும் உண்டு பெண் உண்டு. பனை எப்படி நம்ம மனிதர்கள் வந்து ஒரு பதினைந்து வயசு பதிமூணு வயசில் பூ பெய்துறாங்களோ, அது பருவம் அடைகிறாங்களோ, அதே போல் இந்த பனையும் பருவம் அடைகிறோம் மனிதர்கள் போல். இப்போ ப இந்த பனை வந்து எல்லா பொருளுமே அதோடைய வேர்லேருந்து அடியிலேருந்து நுனி மேலே வரைக்கும் எல்லாமே மருத்துவ பொருட்கள். அதை வந்து தனியாக நம்ம காணொலியில் பார்க்கலாம். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ முளைச்சிருக்குன்னு பாருங்கள். இது வந்து நான் சின்ன இந்த குளத்து மட்டும்தான். இப்போ நம்ம படைக்கு விங்கி குளம் அப்படிங்கிறதுல அதுலேயும் நிறையா போட்டிருக்கோம். அதுலேயும் நிறையா முளைச்சிருந்து அது ஒரு காணொலியாக போட்டிருந்தோம். இப்போ பாருங்களேன், இதில் இருந்தால் முளைச்சிருக்கு பாருங்கள் வரிசையாக. இது வந்து நான் நிறையா போட்டிருந்தேன். இந்த நூறு நாள் வேலை திட்டம் நோட்டு நிறைய இதை மூடிட்டாங்க. அதையும் மீறி இது வந்து வந்திருக்குது பாருங்கள். அது வந்து அறியாமையில் அவங்க போட்டிருக்கிறாங்க. இது பாருங்க, இந்தா பனை வந்து பீலி, இது வந்து பீலின்னு சொல்லுவோம். அதுகளை வந்து அது பேர் என்னது, ஓலைன்னு சொல்லுவோம். பெருசாக வந்துருச்சுன்னா ஓலை, சிறுசாக இருக்குன்னா பீலி, பனை பீலி. இதில் இருந்தால் மண்ணுகளை போட்டு இது பண்ணிட்டாங்க. இது வந்து நம்ம ஒரு பக்கத்தில் பார்த்துருக்கோம். இதே மாதிரி நிறையா பார்ப்போம். இன்றைக்குள்ள நம்ம பதிவுகளை மட்டும் இன்றைக்கி பார்த்தாச்சு. மிக்க நன்றி உங்களுடைய பார்வைக்கு. இது இது வந்து என்னென்னா நம்ம பதிவுகளை பதிவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இது நம்ம எவ்வளோ வளர்ச்சி அடுத்து இதை மாதிரி போடணும். மக்கள் வந்து நம்மளை மாதிரி இது வந்து அடுத்த தலைமுறைக்காக நம்ம வந்து பாடுபடுறோம். பனைங்கிறது என்னென்னா அடுத்த தலைமுறை, ஒவ்வொரு ம மனிதர்களுக்கும் அடுத்த தலைமுறைகள் வந்து எப்படி இருக்கணும், எப்படி காக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து என்றைக்குமே இருக்கணும். அந்த ஒரு எண்ணத்தை இது பண்ணுறதுக்காக தான் பனை வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஒவ்வொருவருடைய எண்ணமும் அடுத்த தலைமுறை நோக்கி இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தினால தான் அதே மாதிரி அது அதுபடி செயல்படணும். அது மாதிரி பனை எல்லாருக்குமே பாகுபாடு இல்லாமல் அது உதவக்கூடியது. பனை மரம் பார்த்துக்கோங்க. மிக்க நன்றி. இது வந்து கிழக்கு கரை, இதுலேயுமே முளைச்சிருக்குது. ஆனால் சின்ன சின்னதாக அந்த மண்ணை வெட்டினவங்க அதில் இது பண்ணிட்டாங்க. இன்றைக்கி இது வரைக்கும் போதும். பதிவுகள் ப பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.